அதிமுக பற்றி விமர்சனம் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நிலையில தான் இன்னைக்கு இந்த செயற்குழு கூட்டத்தில் நடந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா, மீண்டும் சொல்கிறேன், திமுக பாஜக கூட்டணி ஒருபோதும் கிடையாது, தவாக்கா கிடையாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு.
ம்.
அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கிறது தான் டிக்ளேர் பண்ணிட்டாரு.
அப்படின்னு அர்த்தம் ஆயிடும்.
நான் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிறத தீர்மானமே போட்டாங்க.
முதல்வர் வேட்பாளராகவும் நிற்கிறேன். ஆமாம்.
செயற்குழுவில் விஜய் தான் வந்து முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க.
ம். முதல்வர் வேட்பாளர்.
கொள்கை எதிரிகள் மற்றும் பிளவுவாத சக்திகளுடன் என்றைக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லை என்பதில் தமிழக வெற்றிக் கழகம் மிக உறுதியாக இருக்கிறது.
இன்னொரு விஷயம் அவர் தெளிவாக சொல்லிட்டார். என்ன சொல்லிட்டாரு? நீங்கள் செப்டம்பர் அக்டோபர் தாண்டி உங்களுக்கு வந்து டூர் போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டார்.
ஆ.
ஒவ்வொரு தொகுதியும் டூர் போகிறேன்ட்டாரு.
ஓ.
மாநில மாநாடுன்னு சொல்லிட்டார். ரெண்டு விஷயங்களுமே அவங்களுக்கு எலெக்ஷன் ஒர்க்குக்கு ஒரு பெரிய அவங்களுக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும், அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அதிமுக ஒரு எதிர்பார்ப்புலேயே இருந்தது, விஜய் வந்துடுவார் நம்மளுக்கு அப்படிங்கிறத எதிர்பார்த்தாங்க.
ம்.
அது இல்லைன்னு அதை தெளிவாக சொல்லிட்டார். நாங்கள் வந்து சேரமா எங்களுக்கு வந்து ஆறு சீட்லாம் பத்தாது, பத்து சீட்டு வேணும்னு திமுக கிட்ட கேட்குறவங்களுக்கு திமுக முடியாதுன்னு சொன்னால் அவங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. ஏன்னா பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணிக்கு போக முடியாது. அந்த வேற ஒரு வாய்ப்பு வந்து ஒருவேளை விஜய்கிட்ட போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இப்போ கூட சொல்கிறாங்க அன்புமணி விஜயோட கூட்டணிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
விமர்சனம் செய்கிறத வந்து நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டார்.
ஆ. ஓ.
சிலர் அதை கண்டுக்காமல் விட்டுறலாம், ஆனால் நாங்கள் தவெக.
ம். ம். ம்.
சிலர் அப்படின்னா யார்? அதிமுக.
அதிமுக. ம்.
அவங்க சிலர் அதை கண்டுக்காமல் இருக்கலாம், பட் நாங்கள் அப்படி அதை கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டார்.
ம். ம். ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருப்பது ETamil News ஆசிரியரும் மற்றும் மூத்த பத்திரிகையாளரும் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பனையூர்ல தவெகவோட ரெண்டாவது செயற்குழு கூட்டியிருக்காங்க. அதாவது உறுப்பினர்கள் செயற்குழுக்காங்க மற்ற எல்லாத்தையும் கூட்டி இந்த மாதிரி ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. இது என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுகவோட எனக்கு கூட்டணி இல்லை, பாஜகவோட கூட்டணி இல்லை, நான் தனித்து நிற்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லியிருக்காரு. இதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
ஏற்கனவே நம்ம பலமுறை சொல்லிட்டோம், இது சம்மந்தமாக பேசியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். தவெக வந்து கட்சி ஆரம்பித்ததே அவர் முதல்வர் ஆகிறது தான்.
ஓ.
ஏன்னா ரெண்டாவது திமுக அண்ணா திமுக இல்லாத ஒரு அந்த அந்த இடத்துல நான் வரணும், நான் தான் பெரிய ஒரு லெவலில் அடுத்த ஸ்டேஜுக்கு நான் போகணும் அப்படிங்கிறது அவருடைய எதிர்பார்ப்பு.
ம்.
ஆனால் அதிமுக தான் என்ன பண்ணுச்சு, ஒரு ஆரம்பம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமாகவே கண்டிப்பாக எங்களோட கூட்டணி வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு உருவகப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க அதிமுக.
ம். ஓ.
இன்னும் பார்த்தீங்கன்னா பிஜேபி தலைவர்களும் கூட தமிழிசை, நயினா நாகேந்திரன்லாம் விஜய் எங்கள் கூட்டணிக்கு வரணும்னு சொல்லி வேண்டுகோள் விடுத்தார்.
ம்.
இப்படி ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. விஜயும் ஒரு பெரிய லெவலில் பிஜேபி எதிர்த்து பேசுகிறாரு, திமுக எதிர்த்து பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க.
ம்.
ஒரு அண்ணா திமுக பற்றி விமர்சனம் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நிலையில தான் இன்னைக்கு இந்த செயற்குழு கூட்டத்தில் நடந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா, மீண்டும் சொல்கிறேன், திமுக பாஜக கூட்டணி ஒருபோதும் கிடையாது, தாவாக்கா கிடையாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு.
ம். ஓகே.
ஸோ இப்போ பிஜேபியோட கூட்டணி இல்லைனாலும் அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கிறது தான் டிக்ளேர் பண்ணிட்டாரு.
அப்படின்னு தான் அர்த்தமாயிடும்.
ரெண்டாவது, அதே மாதிரி நான் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிறத தீர்மானமே போட்டாங்க.
முதல்வர் வேட்பாளராகவும் நிற்கிறேன். ஆமாம்.
செயற்குழுவில் விஜய் தான் வந்து முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க.
ம். முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு.
தவெக தலைமையில் தான் கூட்டணி அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தவெக மூணாவது அணி அப்படிங்கிறத இன்னைக்கு டிக்ளேர் பண்ணிடுச்சு.
Okay.
தமிழ்நாட்டில் வந்து இது ஒரு பெரிய ஒரு அரசியல் ஒரு ஒரு மாற்றம் தான், அப்படி தான் பார்க்கணும்.
Okay.
ஏன்னா இரண்டு அணிகள் அப்படின்னு போயிட்டு இருந்த ஒரு சூழ்நிலை விஜய் இன்னைக்கு டிக்ளேர் பண்ணிட்டாரு, நாங்கள் மூணாவது அணி நிற்கிறோம், எங்கள் தலைமையில் ஒரு கூட்டணின்னு சொல்லிட்டாரு.
Okay.
இது ஒரு மிகப்பெரிய மாற்றம் தான்.
ஓகே சார். அப்படி இருக்கும்போது ஆளுங்கட்சி திமுக இருக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மூத்த கட்சி அதிமுகவும் இருக்கு. இவர் த இப்பதான் கட்சி ஓப்பன் பண்ணாரு. இந்த கட்சி வந்து எப்படி வந்துட்டு எடுத்த உடனே ஒரு முதல்வர் ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல சார்?
இல்லை, கண்டிப்பாக அவர் முதல்வருங்கிறது அவருடைய கொள்கை, இந்த விஷயங்களை வச்சு அவருடைய ஆதரவாளர்கள்ட்ட பேசுகிறாரு, முதல்வர்னு சொல்கிறாரு.
ஓகே. ம்.
பட் எலெக்ஷன் ஃபர்ஸ்ட் எலெக்ஷனு அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு ஆதரவு இருக்கும், எத்தனை ஜெயிப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் இனிமே தான்.
ம். ம். ஓகே.
இன்னொரு விஷயம் அவர் தெளிவாக சொல்லிட்டார். என்ன சொல்லிட்டாரு, நீங்கள் செப்டம்பர் அக்டோபர் தாண்டி உங்களுக்கு வந்து டூர் போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டார்.
ம்.
ஒவ்வொரு தொகுதியும் டூர் போகிறேன்ட்டாரு, மாநில மாநாடுன்னு சொல்லிட்டார்.
ஓ.
ரெண்டு விஷயங்களுமே அவங்களுக்கு எலெக்ஷன் ஒர்க்குக்கு ஒரு பெரிய அவங்களுக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும், அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது.
ம்.
ஆனால் என்ன ஒரு விஷயம், விஜயை வச்சு அரசியல் லாபம் பார்க்க எடப்பாடி நினைச்சாரு, அது புஸ்ஸுன்னு போயிடுச்சு.
ம். ம்.
ஏன்னா திமுக தெளிவாக இருந்தாங்க.
ம். ம்.
ஏன்னா நம்மளுக்கு எதிராக எதிரி எடப்பாடி, விஜய், பிஜேபிங்கிறத திமுக தெளிவாக இருக்குது.
ம். ஓகே.
ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அதிமுக ஒரு எதிர்பார்ப்புலேயே இருந்தது, விஜய் வந்துடுவார் நம்மளுக்கு அப்படிங்கிறத எதிர்பார்த்தாங்க.
ம்.
அது இல்லைன்னு அதை தெளிவாக சொல்லிட்டார்.
சார் அதே நேரத்தில் இவங்க மூன்றாம் அணியாக நாங்கள் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மூன்றாம் அணிக்கு பார்த்தீங்கன்னா திமுக அதிமுகவை தாண்டி காங்கிரஸ் இருக்குது, விசிகா இருக்குது. இதெல்லாம் தாண்டி இவங்க எப்படி ஒரு மூன்றாம் அணியாக இருக்க முடியும்? ஏன்னா இப்போதான் கட்சி.
மூணு இல்லை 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 நீங்கள் சொல்கிறது வந்து ரெண்டு கூட்டணி இருக்குது.
ஆமாம் சார்.
மூன்றாவது அணி வர்றப்போ யார் யார் அவரோட சேருவாங்கன்னு கேட்குறீங்க, இதுதானே கேள்வி.
அப்படி அப்படி கூட சொல்லலாம்.
அப்படி கேட்குறப்போ திமுகவில் உள்ள சில கட்சிகள் ஏதோ அதிருப்தியில் வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க.
ஓகே.
பட் எதிர்பார்க்குறாங்க, அதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ம். ம்.
ஆனால் இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா, இப்போ தொகுதி பங்கீடு இருக்கும் என்ன, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா திமுக தெளிவாக ஒவ்வொரு கட்சிக்கும் முக்கியமான கட்சிகளுக்கு எல்லாமே காங்கிரஸுக்கு மட்டும் இருபத்தஞ்சு கொடுத்தாங்க, மற்ற எல்லாத்துக்கும் ஆறு கொடுத்துருக்குறாங்க.
ம். ம். ம்.
ஒருவேளை நாங்கள் வந்து சேர எங்களுக்கு வந்து ஆறு சீட்டுலாம் பத்தாது, பத்து சீட்டு வேணும்னு திமுக கிட்ட கேட்குறவங்களுக்கு திமுக முடியாதுன்னு சொன்னால் அவங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குது.
ம்.
ஏன்னா பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணிக்கு போக முடியாது, அந்த வேற ஒரு வாய்ப்பு வந்து ஒருவேளை விஜய்கிட்ட போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இப்போ கூட சொல்கிறாங்க அன்புமணி விஜயோட கூட்டணிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஸோ அதனால மூன்றாவது அணியை வந்து நம்ம வந்து புறந்தள்ள முடியாது, வாய்ப்பு இருக்குது.
ம். சார், அதே நேரத்தில் இப்போ ஒரு கொள்கை ரீதியான கட்சி அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. எங்கள் கொள்கை தலைவர் யார் பேசினா அவங்க கூட நாங்கள் கூட்டணிக்கு போக மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதே நேரத்தில் முருகன் மாநாட்டை சார்ந்து பார்த்தோம்னா அதில் அண்ணாவையும் பெரியாரையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோசமாக விமர்சனங்களை வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க அந்த மாநாட்டில். இதுக்கான அவர் எதுவுமே பேசலை அப்படிங்கும்போது ஒரு கேள்வி வருது சார்.
அதுதான் சொல்லிட்டாரு. அவர் என்ன சொல்றாரு, எங்கள் கொள்கை தலைவர்களை விமர்சனம் செய்யறத வந்து நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டார்.
ஆ. ஓகே.
சிலர் அதை கண்டுக்காம விட்டுறலாம், ஆனால் நாங்கள் தவெக.
ம். ம். ம்.
சிலர் அப்படின்னா யாரு? அதிமுக.
அதிமுக.
அவங்க சிலர் அதை கண்டுக்காம இருக்கலாம், பட் நாங்கள் அப்படி அதை கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டார்.
ம். ம். ம்.
இன்னைக்கு இது வரைக்கும் ஒரு குழப்பமாக இருந்த விஜய் என்னையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு தெளிவாயிட்டார்.
ம்.
தெளிவாயிட்டார் மீன்ஸ் மூன்றாவது அணிங்கிறது நான் தான் சிஎம்ங்கிறது, எங்கள் தலைமையில தான் கூட்டணிங்கிறதையும் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டதை வைக்க பார்க்கும்போது அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம்.
ம். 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 ம்.
ஸோ தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுங்கிறது மூன்றாவது அணியோடைய ஒரு சந்திக்க போகுது தேர்தலை அப்படிங்கிறத நான் பார்க்குறேன்.
ம். அப்போ வந்து தாவேக்காவும் ஏடிஎம்கவும் கூட்டணி சேராததுக்கு இந்த முக முருகன் மாநாடு இல்லை கொள்கை ரீதியான இருக்கிறதுக்கு அதான் அதான் ஒரு காரணமாகவே எடுத்துக்கலாமா சார் நம்ம?
பிஜேபி தான், பிஜேபி தான் காரணம். பிஜேபி ஏன்னா கொள்கை எதிரிகள்ங்கிறது தான் அரசியல் எதிரி திமுக தவெகக்கு, கொள்கை எதிரின்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி.
ம்.
பிஜேபியோட அதிமுக கூட்டணி இருக்கிறதுனால நாங்கள் இருக்க மாட்டோம், அவ்வளோதான்.
ம். ஓகே.
ஒருவேளை நீங்கள் பிஜேபியை விட்டுட்டு வந்தீங்கன்னா கூட்டணி பேசுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ம்.
பட் அவ்வளோ ஈஸியாக அமித்ஷாவை ஏமாற்றிட்டு போயிட முடியுமா எடப்பாடியால்?
ம்.
வாய்ப்பே இல்லை.
Okay sir. அடுத்து வந்து சுற்றுப்பயணம் போகிறதா தவெக தலைவர் விஜய் சொல்றாரு. அது போனால் என்ன மாதிரி இம்பாக்ட் இருக்கும் சார்?
இல்லை, நீங்கள் விஜயை வந்து ஒரு நடிகராக பார்த்துட்டு இருந்திருக்காங்க, ஒரு நாலஞ்சு ஃபங்க்ஷன்ஸில் தான் அவரை பார்த்துருக்குறாங்க. இந்த செயற்குழு கூட்டம், அதே மாதிரி மாநாடு பார்த்தாங்க.
ம். ம். ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்ல நிர்வாகிகள் மட்டும் தான் பார்த்தாங்கன்னு வச்சுங்களேன்.
ஆ.
பொதுவான ஆட்கள் யாரும் பார்க்கல. ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அவர் கண்டிப்பாக டூர் போகிறப்போ ஒரு பெரிய இம்பேக்ட், ஒரு அரசியல் ரீதியாக ஒரு ஒரு கூட்டம் வரும்.
ம்.
அதெல்லாம் அவங்கெல்லாம் வாக்களிப்பாங்களாங்கிறதெல்லாம் கேள்வி இல்லை.
ம்.
கண்டிப்பாக ஒரு கூட்டம் பார்க்கறதுக்கு வரும். ஏன்னா கமலஹாசனுக்கு வந்தது, விஜயகாந்துக்கும் வந்தது, என்ன நடிகருங்கிற அடிப்படையில் சொல்கிறேன் நான்.
ம். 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 ஓகே.
அதனால கூட்டம் வருவாங்க, அதனால மாற்றம் இல்லை. அது எல்லாம் கன்வெர்ட் ஆகுமா, என்ன ஓட்டாகுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான்.
ம். ம். சார், இப்போ வந்து தவெக விஜய் வந்து எங்களோட க தலைமையில தான் கூட்டணி இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் தவெகவை தவிர மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா சீனியர் கட்சிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு மூத்த கட்சிகளாக இருக்கு. அவங்க எப்படி இறங்கி வந்து இவங்கள்ட்ட கூட்டணிக்கு வருவாங்க?
தனித்து போட்டிங்கிறது சொல்லாம சொல்றாரு, கூட்டணின்னு சொல்றாரு.
ஆ.
ஏன் சொல்றாருன்னா ஒரு ஆப்ஷன், நீங்க வாய்ப்பு இருந்தா எங்களோட சேர்த்துக்கங்கன்னு சொல்றாரு. நாங்க தனித்து போட்டின்னு தான் சொல்றாம சொல்றாரு, அவ்வளவுதான்.
ம்.
நீ எந்த கூட்டணி வரலன்னா தவெக தனித்து தான் நின்னாகணும்.
ம். ஆ அப்படி சொல்லுவாரு.
அவர் என்ன சொல்றாரு, திமுக அண்ணா திமுக கூட்டணியில் கிடையாது, நாங்கள் தனித்தான் நிற்க போகிறோம் அப்படிங்கிறது சொல்றது தான் மூன்றாவது அணின்னு நம்ம சொல்கிறோம் அது.
ம். ஓ! ம். ம்.
ஆனால் அவர் என்ன சொல்லிட்டாரு, நாங்கள் தனித்து தான் போட்டியிட போகிறோம்னு சொல்லிட்டாரு, அவ்வளோதான்.
ம். ம்.
ஒருவேளை ஏதாவது கட்சிகள் வந்தால் அது மூன்றாவது அணி ஆகும், இல்லைன்னா பட்டு மும்முனை போட்டி ஆயிடும்.
ம். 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 ம்.
அதுதான்
ஓகே சார். தேர்தலுக்கு இன்னும் ஒரு பத்து மாசம் பக்கம் இருக்கு. ஓகேங்களா? இதுக்கப்புறம் அவர் மன்னா மாற வாய்ப்பு இருக்கு. ஆனா இது இப்ப நடிகர் நடிகர் விஜய பார்த்த ரசிகர்கள் இருப்பாங்க. அவங்களோட ஓட்டுலாம் ஓட்டிங்கா மாறுமா சார்?
அதுதான் சொல்கிறேன் நான். ஏன்னா ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையிலே போயிட்டு இருக்காரு.
ம்.
அதிமுக விமர்சனமே பண்ண இந்த முறையும் கூட அதிமுகவை டேரிங்காக விமர்சனம் பண்ணவே இல்லை.
ம். ம். ஆமா, ஆமா.
எல்லாத்துக்குமே ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு இன்னைக்கு வரைக்கும். அவர் சொல்லிட்டாலும் கூட இல்லை, ஒருவேளை பிஜேபியிலேருந்து அதிமுக வந்து இவங்கெல்லாம் ஒன்றாயிடுவாங்களோன்னு ஒரு குழப்பத்தில் இருந்துக்கிட்டே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
பட் என்ன சொல்லிடணும், தெளிவாக ஒரு விஷயம் சொல்லிட்டாரு, தேவக்கா தவெக தலைமையில் தான் கூட்டணின்னு சொல்லிட்டதுனால என்ன கிட்டத்தட்ட என்ன அவருக்கு ஒரு ஒரு முடிவில் என்ன இருக்காரு, நான் தான் எனக்கு முன்னாடி வந்தால் வாங்க, இல்லைன்னா போங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்காரு விஜய்.
ம். ம்.
பட் அது அவருக்கு மிகப்பெரிய அரசியலில் வெற்றி கொடுக்குமா இல்லையாங்கிறத நான் ஏற்கனவே சொல்லிட்டாங்களே, ஒரு கேரள நடிகை ஒருவேளை அவர் எலெக்ஷனில் ஜெயிச்சாதான் அவர் வந்து நடிக்காமல் இருப்பார், தோத்துட்டாருன்னா கண்டிப்பாக நடிக்க வருவாருன்னு அந்த அம்மா சொல்லிடுச்சு.
ம். ஆமாமா. ம். எலக்ஷன்ல <chuckles> இடை இடை
அதனால இன்னைக்கு சூழ்நிலையை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் புதிய படத்துக்கு பூஜை போடக்கூடிய சூழ்நிலையில் தான் இருக்கு.
ம். அதான் இடைப்பட்ட காலம் இருக்குல்ல. அடுத்த எலக்ஷனுக்கு முன்னாடி ஏதாவது வேல பார்க்கணும்ல அந்த மாரி.
ஆமாம், அது ஒரு ஏழு எட்டு மாதம் கழிச்சு அடுத்த படத்துக்கு பூஜை போட்டுருவார்.
ஆமா சார்.
அதனால ரசிகர்களுக்கு ஒரு நல்ல தகவலை சொல்லியிருக்காரு, நல்லது நடக்கும்.
ம். ம். சார், இப்ப தேர்தல் காலகட்டங்கள் நெருங்க நெருங்க, இப்ப தே தவெகவோட தலைவர் வந்து எண்ணம் மாற வாய்ப்பு இருக்குங்களா? சப்போஸ் இப்ப நெ பக்கத்துல வருது எலக்ஷனுக்கு ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வந்து சப்போஸ் கூட்ட கூட்டணி வைக்கிற மாரி வருமா ஏடிஎம்கே கூட?
என்ன அப்படி மனசு மாறிச்சாருன்னா அவர் அரசியல் தலைவருக்கான தகுதி இழந்துருவார்.
ம். அப்படி சொல்றீங்க.
நீ கொள்கை ரீதியாக ஒருத்தர் பேசிட்டு இருக்க தலைவர், நீங்கள் ரெண்டு மாதம் கழிச்சு மனசு மாறிட்டாருன்னா அப்புறம் தலைவர் இல்லையா அவர்.
ம். ம். ஓ!
நீங்கள் ஒரு ஸ்டாண்டில் இருக்கணும்.
ஓகே.
நீங்கள் கீழே இருக்கிறவங்க பேசலாம், மற்ற நிர்வாகிகள்லாம் பேசலாம்.
ம். ம்.
ஒரு தலைவர் வந்து கட்சியுடைய தலைவராக இருக்கிறவர் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருந்தால் யாராவது எடுப்பாங்களா?
ம். ம். பண்ண முடியாது.
எடுபடாமல் போயிடும்.
ம்.
அதனால் மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
ஒரு வேளை மாறினால் அரசியலிருந்து புறந்தள்ளப்படுவார் விஜய்.
ம். Okay sir. Sir, இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு புதுசா ஆரம்பிச்ச கட்சி. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு எதிரின்னு ஒருத்தர் இருப்பாங்க. அப்படி நீங்க யார நினைக்கிறீங்க? தவெகவோட எதிரின்னு பார்த்தா யார நினைக்கிறீங்க சார்?
எனக்கு தெரிஞ்சு தாவேகாக்கு தான் அவரே தான் டிக்ளேர் பண்ணிட்டாரு, கொள்கை ரீதி அரசியல் எதிரி அவரே சொல்லிட்டாரு.
ஆ. அரசியல் எல்லாருமே வந்து இல்ல இப்ப இல்ல சார்.
ஆமாம், அவருக்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லை, அது அவர் சொல்லிட்டார், ஏற்கனவே சொல்லிட்டாரு.
ம்.
ரெண்டாவது, இன்னும் எலெக்ஷன் இன்னும் முடிக்கலைங்க அவர், இன்னும் ஒரு தேர்தல் கூட கண்டக்ட் பண்ணல.
ம். ஓ. ஓகே.
அவர் ஓட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அவரை பற்றி இவ்வளோ நம்ம பேசணும்னு அவசியம் இல்லை.
ம். ஓ.
பொதுவாக சொல்கிறேன், ஒரு எதிர்பார்ப்பில் பேசிகிட்டு இருக்கோம், எந்த அளவுக்கு ஓட்டு இருக்கும்லாம் தெரியலையே.
ஓ. ம்.
சார், அரசியல் சார்ந்த கருத்துக்களுக்கு ரொம்ப நன்றி. நிறைய கருத்துக்கள் பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.